உங்க அம்பிட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் நல்ல இனிமையா வாழ்க்கை நடத்தணும். என்ன எப்போது ஆரோக்கியமா இருக்கணும்பீங்க, இன்னைக்கு என்ன இனிமையா இருக்கணும்னா இனிமையான ஒரு விஷயம் சொல்லி தரப்போறேன். என்ன தெரியுமா? அன்னைக்கு ராமநவமிக்கு அந்த ரங்கநாயகி அம்மா வந்து பானகம் கொடுத்தாங்க. வெள்ளரிக்காய் பாசிப்பருப்பெல்லாம் போட்டு அது ஒரு கோசம்புரி அப்படின்னு அது ஒன்று கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டேன். அப்புறம் நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு அவங்க பானகம் செஞ்சு கொண்டாந்து கொடுத்தாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல மைத்திலின்னு ஒரு அம்மா வந்து, பொண்ணுத்தாயி அருமையான பானகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேனே அப்படின்னு. நல்லா இருந்துச்சே ரங்கநாயகி அம்மா கொடுத்தது. இல்லை இல்லை, இது மருத்துவ பானகம், நாங்களே பார்க்கணும். இது எங்க கத்துக்கிட்டீங்கன்னு கேட்டேன். அவங்களுக்கு என்ன மாதிரி கால் வலி போல, இந்த கால் வலிக்கு எண்ணெய் தடவிக்கிறதுக்காக அந்த கேரள வைத்தியசாலைக்கு போனேன். போன உடனே எங்களெல்லாம் உட்கார வச்சு, நானும் எங்கள் வீட்டுக்காரும் போயிருந்தோம். ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பானகம் கொடுத்தாங்க. எனக்கு வேற என்ன பிடிச்சதோ பிடிக்கலையோ, அந்த பானகம் ரொம்ப பிடிச்சிருந்தது. போய் இருபத்தோரு நாளைக்கு எண்ணெயெல்லாம் தடவிக்கிட்டேன். ஒரு மாதிரி தேவையில்ல. ஆனா நான் அந்த இருபத்தோரு நாளும் போனது எதுக்கு? இருபத்தோரு நாளும் இந்த பானகத்தை குடிக்கிறதுக்கு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கடைசியில அங்க வேலை பார்க்குற பொண்ணை கேட்டேன், ஏமா வித்யா எனக்கு அது எப்படின்னு சொல்லித்தரியா நான் கேட்டேன். அவ உடனே ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டா. அதுதான் நான் உனக்கு சொல்லி தரலான்னு. ஏன்னு கேட்டா, நல்ல விஷயத்த உங்ககிட்ட சொன்னா நாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேருக்கு நீ சொல்லுவ. அப்ப என்ன நான் ஒலிபெருக்கி அப்படிங்கிறீங்களான்னு. இல்லம்மா, நீ மைக்க முழுங்கிட்டே பிறந்திருக்க, ஒரு தரம் சொன்னா உலகம் பூரா ஒலிக்குது இல்ல அப்படின்னாங்க. அப்படின்னா நல்லா சொல்றாங்களா கிண்டல் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சுக்கணுமே, எது இந்த மருத்துவ பானகம். பானகம் மருத்துவ குணம் கொண்ட பானகம், பானகம் நல்ல ஆரோக்கியம் பானகம், பானகம். அதுதாங்க இந்த பானகம் எப்படி செய்யறதுங்கிறத இன்னைக்கு சொல்லி தரப்போறேன். பனங்கள் கண்டு வேண்டும், லவங்கம், இது வந்து லாங் பெப்பர்ஸ் அப்படின்னு சொல்ற திப்பிலி, ஜாதிக்காய், மிளகு, ஏலக்காய், சுக்கு பொடி, இவ்வளவுதான். நம்ம சாதாரணமா என்ன பண்ணுவோம், ராமநவமிக்கு வெல்லத்தை கரைச்சி அதுல ஏலக்காய் போட்டு சில பேர் வீட்டில் எலுமிச்சம்பழம் கூட புழிவாங்க. அதுதான் பானகம் அப்படின்னு சொல்லுவோம்ல. இது நான் இப்ப செஞ்சு காட்ட போற பானகம். நீங்க ஃப்ரிட்ஜில் செஞ்சு வச்சுக்கலாம், கெட்டே போகாது. ஏன்னா பாகு காய்ச்சிட போறோம். இந்த பனங்கள் கண்ட பாகு காய்ச்சிட்டு ஆறுன பிறகு இல்லை, அது கொதிக்கும் போதே இந்த பொடியை போட்டு நல்லா கிண்டி எடுத்து ஒரு கண்ணாடி சீசால நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. தினம் காலையில ஒரு அரை அரை டம்ளர் தண்ணியில் நீங்கள் இதை போட்டு குடிச்சிங்கன்னாக்கா என்ன சொல்லுவாங்க, புத்துணர்ச்சி தருகின்ற பாரம் பானம்லாம் சொல்கிறாங்கல்ல, அது புத்துணர்ச்சி தருதோ இல்லையோ உடம்புக்கு நல்லது. அதைத்தான் இப்போ செய்ய போகிறோம். இப்போ முதல்ல இந்த திப்பிலி, ஜாதிக்காய், மிளகு, ஏலக்காய், சுக்கு பொடி, லவங்கம் இது எல்லாத்தையும் நல்லா பொடிக்கணும். ஏனோ தானோன்னு பொடிக்கக்கூடாது. முத்து பேச்சிட்ட சொன்னால் அருமையாக பிடிச்சி கொண்டாந்துருவா. அதுக்குள்ளே நான் பாகு காய்ச்சிடுறேன், வாங்க செய்வோம். முத்துபா வாடி கண்ணு டா. இதோ இந்த பனங்கள் கண்டா இந்த தண்ணியில போட்டு இப்போ நம்ம அந்த பனங்கள் கண்ட தண்ணியில போட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி இதோ கொதிச்சுட்டு இருக்கு. இது பாகு பதம் வரணும். இது பாகு பதம் வந்துருச்சான்னு எப்படி தெரியும்னா, அதை தொட்டு இப்படி கையில பார்த்தோம்னா நடுவில் அப்படி கம்பி பதம் வரும். அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அது வரைக்கும் அதே பாட்டை தான் திரும்பி பாடணும். பானகம் மருத்துவ குணம் கொண்ட பானகம், பானகம் நல்ல ஆரோக்கியம் பானகம். இது வந்து அந்த பானகம் இந்த பானகம் இல்லை. எது ராமநவமியில கொடுக்குற பானகம் இல்லை, நரசிம்மர் ஜெயந்தியில கொடுக்குற பானகமும் இல்லை. இது வேற பானகம், ஆரோக்கிய பானகம். ஏன்னா இதுல என்னெல்லாம் போட்டிருக்கோம், ஜாதிக்காய் போட்டிருக்கோம். இன்னொன்னு என்ன சொன்னேன், திப்பிலி. அதுக்கு அழகா இங்கிலீஷ்ல போட்டிருக்கான், என் போன்ல பார்த்தேன், லாங் பெப்பர்ஸ்ன்னு போட்டிருக்கான். அதோட வேறு தான் கண்ட திப்பிலி. இது அரிசி திப்பிலி. சுக்கு, ஏலக்காய், ஜாதிக்காய், மிளகு, இது எல்லாமே உடம்புக்கு நல்லது. இது எல்லாத்தையும் பொடி பண்ணி, அந்த அம்மா சொன்னது வஸ்திரகாயம் பண்ணின்னாங்க. எங்க முத்து பேச்சு உடைச்ச உடப்புல அது வஸ்திரகாயம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, பட்டா பொடிச்சு கொண்டுட்டா. அது பாருங்க, பட்டா இருக்கு. இதை அதில் போட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்சு உங்க வீட்டு ஐஸ் பொட்டிக்குள்ள வச்சிருங்க. தினம் காலையில ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து கொஞ்சோண்டு அதை ஊற்றி நல்லா கலக்கி குடிச்சிட்டீங்கன்னாக்கா அன்னைக்கு பூரா எந்த நோயுமே தொடாது உங்களை. அவ்வளோ புத்துணர்ச்சி மிக்க பானம் அப்படின்லாம் சொல்றாங்களே, அது இதுதான். இதோ எவ்வளவு தூரம் பாகு வந்திருக்கு பார்ப்போம். இது எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சிருந்தேன்னா அதை இது எல்லாத்தையும் இதில் போட்டாச்சு. போட்டு இதை இப்போ கலக்கிறேன் பாருங்க. இது நல்லா சுண்டின பிறகு இதை ஆற வச்சு சாப்பிட்டோம்னா தண்ணி ஊற்றி அம்புட்டு நல்லா இருக்கும்.
இது என்னன்னு சொன்னேன், மருத்துவ பானகம். இது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்குள்ள உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன். ராமநவமி பானகம் இருக்கட்டும், நரசிம்ம ஜெயந்தி பானகம் இருக்கட்டும், அந்த சித்திரை திருவிழால எல்லாருக்கும் பானகம் நீர்மோரெல்லாம் தருவாங்க. எதுக்கு தெரியுமா? வெல்லம் சூடாச்சேன்னு நீங்க நினைக்கலாம். வெல்லம் ஏலக்காயோட சேர்ற பொழுது குளிர்ச்சி உடம்புக்கு. அந்த வெயில் காலத்துக்கு பானகம் தருவாங்க. ஏன்? அது சூடா இருந்தா தருவாங்களா? தரமாட்டாங்க. அதுல குறிப்பா இப்ப இதுல பாத்தீங்கன்னா உடம்புக்கு நல்லதா தான் நான் சேர்த்திருக்கேன். மிளகு ஜீரணத்துக்கு, இந்த ஜாதிக்காய் போட்டது வயிற்றுல எந்த கோளாறு செரிமானம் சரியில்லைனாலும் சரியாக்கி விட்டுரும். இந்த லாங் பெப்பருன்னு சொன்னேனே, அது கபம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா போக்கிடும். இன்னும் என்ன போட்டோம்? ஜாதிக்காய் ஏலக்காய், அது குளிர்ச்சி. இப்ப ஜாதிக்காய் சுக்கு பொடி, சுக்கு பொடி இருந்ததுன்னா உடம்புல வாயு சேராது. அந்த வாயு சேர்ந்துக்கிட்டா வயிற்றுல கடபுடாங்கிறது இல்லை. இந்த வாயு இருந்தாலே காலு கையெல்லாம் பிடிச்சிக்கும், வாயு பிடிக்கும்பாங்க. சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரே வாழ்வுங்க. ஐயோ வாழ்வுதாயா வேணும் எல்லாருக்கும், வாயு வேண்டாம். வாழ்வு என்ன வாழ்வு? அப்ப எல்லாம் உடம்புக்கு ஒரு ஒரு விதத்துல குளிர்ச்சி தரக்கூடியது, ஜீரணம் பண்ணக்கூடியது, ஆஹ் வாயு தொல்லை இல்லாம இருக்கிறது, இப்படி ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்கு. இது எல்லாத்தையும் விட இந்த நுரையீரலும் இருதயத்துக்கும் நல்லது அப்படிங்கிறாங்க. இதை இல்லாட்டி இதெல்லாம் செய்வாங்களா? இந்த பாருங்க, பாகு பதம் எப்படி வருதுன்னு கெட்டியா ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப காய்ச்சணும்னா லேகியம் ஆயிடும். இது அருமையா வந்திருக்கு பாருங்க. இந்த கேமரால நீங்க நான் என்ன செய்யறேன்னு தான் பாக்குறீங்க. இந்த வாசனையை மட்டும் பிடிச்சீங்க, கேமரா வழியா உள்ளேயே குதிச்சு வந்துருவீங்க. எனக்கு அப்படிதான் ஆசையா இருக்கு. ஏன்னு கேட்டா அது அவ்வளவு நல்லா இருக்கும். நீங்க வீட்டுல அவசியம் செஞ்சு உங்க ஐஸ் பொட்டியில வச்சிருங்கப்பா, சரியா? ஆக மொத்தம் இந்த மருத்துவ பானகம் நீங்க சாப்பிட்ற பொழுது இந்த பொண்ணு தாயி சொன்னா அப்படிங்கிறத நீங்க மறக்க கூடாது. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணுமப்பா. பெருங்காயம், கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, கடுகு, மிளகா வத்தல், இது வேக வச்சு வச்சிருக்கிற பாசிப்பருப்பு. ஆக இதுல அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, மற்ற சுவைக்கு இதெல்லாமும் இருக்கு. இதை வச்சு ஒரு சுவையா ஒரு கொழுக்கட்டை ஒண்ணு செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்க.